நம்மளுடைய போட்டித் தேர்வு ஒவ்வொரு போட்டித் தேர்வு தயாராக முடியும் மாணவர்கள் அடுத்து ஒரு வேலை வாய்ப்பாக புதிதாக நம்ம ரீசெண்டா பாத்துட்டீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஒரு நீங்க ஒரு பிரஸ் அதாவது ஒரு பிரஸ் ரிலீஸ் பாத்துருப்பீங்க என்ன அப்படி பாத்தீங்கன்னா புதிதாக பதவி ஏற்த நம்மளுடைய வனத்துறை அமைச்சர் ஓகே அவர்கிட்ட அவர்கிட்ட இருந்து ஒரு பிரஸ் ரிலீஸ் வந்துரு என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வனத்துறையில் காலியாக உள்ள பணியிடங்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறுக்கு மேல காலியாக உள்ள பணியிடங்களை விரைவில் நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஓகே அப்போ அப்போ ஃபாரஸ்ட் சர்வீஸ் அந்த எக்ஸாம்ல வந்து நடத்தி கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷங்கள் ஆச்சு மூணு நாலு வருடங்கள் ஆச்சு ஓகே அவங்க வந்து கோவிடுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம் நடத்தினாங்க அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் வந்து கால்பர் எதுவுமே விட ஓகேவா அந்த போர்டு வந்து ஒரு காலத்துல ஆக்டிவா இருந்தது ஒவ்வொரு வருஷமும் ஒரு கால்ஃபர் மூணு கால் ஃபிரண்ட் இருந்தாங்க இப்ப வந்து எதுவுமே கால் ஃபிரண்ட் இல்ல அப்ப இப்போ அந்த துறை டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய வேகன்சி நிரப்புவதற்காக நிரப்புவதற்காக அவங்க வெளியிட்டிருக்காங்க ஒரு அறிவிப்பு மாதிரி அப்போ அப்போ ஒரு எக்ஸாமுக்கு நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்போ அந்த எக்ஸாம் படிக்க ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா அந்த டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன வேகன்சிஸ் வருது ஓகே என்னென்ன வகையான எக்ஸாம்ஸ் நடக்குது அந்த எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அந்த எக்ஸாம் என்ன குவாலிபிகேஷன் எப்போ எவ்வளவு வேகன்சி விட்டாங்க அந்த கேள்வி எப்படி இருக்கும் இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம படிக்க போறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்கணும் ஓகேங்களா அப்ப நீங்க தேடி தேடி அங்கங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பாக்குறத விட நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம் இன்னைக்கு வீடியோல மொத்தம் எத்தனை வகையான எக்ஸாம் இந்த டிஎன்எஃப்யூஆர்சி அவங்களுடைய துறையிலிருந்து வெளியிடுறாங்க மொத்த எத்தனை வகையான எக்ஸாம்ஸ் நடக்குது அதாவது எத்தனை வகையான வேகன்சி வெளியிடுறாங்க அந்த ஒவ்வொரு வேகன்சிக்கும் ஒவ்வொரு தலைப்போட வேகன்சிக்கும் என்ன எஜுகேஷனல் குவாலிபிகேஷன் ஓகே அதுக்கப்புறம் என்ன நெக்ஸ்ட் லெவலில் அவங்க எப்படி வந்து செலக்ட் பண்றாங்க இந்த எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ அடுத்தடுத்த வீடியோக்கள் இந்த ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாமுக்கே நம்ம பண்ணி அடுத்த கேள்வித்தாள் எப்படி இருக்கும் சிலபஸ் என்ன இருக்கும் இதுக்கு முன்னாடி நடந்த ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் கார்டு தேர்வுகளில் எப்படி ஓகே ஒவ்வொரு தேர்வுகளையும் எவ்வளவு அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளவு கொஸ்டின்ஸ் கூட கேட்டிருந்தாங்க இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்காக பார்க்கலாம் ஓகே அப்போ அதனுடைய தொடக்கமாக நமக்கு இன்னைக்கு வீடியோவில் நம்ம எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஏஜ் அந்த விஷயம் பார்க்கணும் நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஏஜ் ஒரு இருக்கும் நான் இந்த டிகிரி படிச்சிருக்கேன் நான் எலிஜிபிளா நான் பிளஸ் டூ முடிக்கிறேன் எலிஜிபிளா டென்த் தான் முடிச்சிருக்கேன் எலிஜிபிளா இது நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோ நம்ம விட கொடுக்கலாம் ஓகே ஃபர்ஸ்ட் பாருங்க TNPSC அதாவது தமிழ்நாடு ஃபாரஸ்ட் யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மென்ட் കമ്മിட்டி அப்படி சொல்வாங்க இதுவும் TNPSC மாதிரி TNSURB அதாவது TNSURB ஓகே தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் போர்டு இந்த மாதிரி இதுவும் ஒரு போர்டு தான் ஓகேங்களா இவங்க வருஷம் வருஷம் போர்டு எக்ஸாம் நடத்தக்கூடியவங்க தான் இவங்களுக்கு எக்ஸாம் நடத்த எல்லா உரிமைகளும் இருக்கு ஓகேங்களா இப்போ வனத்துறை தேர்வு நம்ம பார்க்க போறது என்ன அப்படி பாருங்க ஃபாரஸ்டர் ஃபாரஸ்டர் எக்ஸாம் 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 ஓகேங்களா இதுதான் இதுதான் இவங்க வெளியிடக்கூடிய டாப் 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 லெவல் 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 இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டிஎன்பிசி நடத்தக்கூடிய நடத்தக்கூடிய குரூப் தான் தான் அதே மாதிரி டிஎன் இந்த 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 ஃபாரஸ்ட் கொஞ்சம் பே அதிகம் நம்ம அடுத்த சாரி ஏஜ் ஏஜ் மினிமம் ஓகே ஓசி அதாவது எல்லாமே மீதி இருக்கக்கூடிய மட்டும்

கம்யூனிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபாரஸ்டர் எக்ஸாமுக்கு நல்லா ஞாபகம் ஃபாரஸ்டர் அப்படிங்கற ஒரு எக்ஸாம் எந்த எந்த வேकेंसीக்கு இது டைப் 1 ஒரு வகையான எக்ஸாம் இதுக்கு बीएससी படிச்சிருக்கணும் அப்படி இன்ஜினியரிங் படிச்சோம் இந்த ரெண்டு டிகிரி படிச்சவங்க மட்டும் தான் எலிஜிபிள் வேற बीए बीकॉम एमबीए बीबीए இந்த வகையான டிகிரி படிச்சவங்க நான் எலிஜிபிள் ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகேங்களா அது என்ன வருஷத்துல படிச்சோம் எப்பவும் போல ஆஸ் யூ ஷோ பிளஸ் டூ பிளஸ் த்ரீ அதாவது ஃபோர் அதாவது மூணு வருஷம் கிரீனா பிஏ பிஎஸ்சி நாலு வருஷம் கிரீனா இன்ஜினியரிங் இந்த வரிசையில தான் படிச்சிருக்கணும் ஓகேங்களா சரி லிஸ்ட் ஆஃப் டிகிரி சார் பிஎஸ்சி நான் டிஃபரெண்டா டிகிரி படிச்சிருக்கேன் எலிஜிபிளா பார்க்கலாமா பாருங்க என்னெல்லாம் பாருங்க அக்ரிகல்ச்சர் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் அனிமல் ஹஸ்பண்டரி பாட்னி கெமிஸ்ட்ரி ஃபார் ஜியாலஜி அப்புறம் இன்ஜினியரிங்

குறைபாடா சொல்லுவாங்க ஓகே ஹைட்ட பொறுத்த வரைக்கும் பாத்தீனா மேலா இருந்ததுனா 163 ஹைட் இருக்கணும் ஃபெமேல் இருந்தனா 150 as usual அப்புற செஸ்ட்லாம் தான் பாத்துட்டீங்கன்னா 79 எக்ஸ்பென்ஷன்ல பாத்தினா 5 சென்டிமீட்டர் இருக்கு இதெல்லாம் as usual TNS SIPC இருக்கிற மாதிரி அதேதான் இது என்ன ஒரு சின்ன எக்ஸெப்ஷன் யார் கொடுத்திருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா ST மாணவர்கள் ஓகேவா சிறந்த எக்ஸெப்ஷன் ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா ஏன்னா நம்ம சாதாரண மக்கள் வந்து எல்லா எக்ஸாமும் போக ட்ரைப் பீப்புள் எஸ்டி பீப்புள் பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாமுக்கும் அவங்களால போக முடியாது ஓகேங்களா அதனால அவங்களுக்கு மட்டும் ஏன்னா ஒரு சில பழங்குடியினர்கள் வந்து ஸ்டார்ட் தான் இருப்பாங்க அதனால வந்து அவங்கள வந்து பார்க்க முடியாது அதனால எஸ்டி பீப்புளுக்கு மட்டும் ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது இருந்தாலே அவங்க எலிஜிபிள் மாணவர்கள் வந்து ஆண்கள் மாணவர்கள் பெண்களா நூத்தி நாப்பத்தி அஞ்சு கீழே இருந்தா நூத்தி நாற்பத்தி ரெண்டு கீழே இருந்தாலே அவங்களும் எலிஜிபிள் ஓகேங்களா ஹைட் ரொம்ப கம்மியா இருந்தாலும் அவங்க எலிஜிபிள் ஓகே அடுத்த மட்டும் இன்டர்வியூ இருக்குங்க ஃபாரஸ்டர் மட்டும் ஏன்னா டிகிரி குவாலிஃபிகேஷன் ஓகே அதனால இன்டர்வியூ இருக்குது இன்டர்வியூக்கு எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் இஸ்து த்ரீ ரேஷியோவில் அப்போது ஒரு பத்து வேகன்சி வருதுன்னா முப்பது பேர் தேர்ந்தெடுப்பாங்க இன்டர்வியூ புரியுதா இன்டர்வியூக்கு எவ்வளோ மார்க்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மார்க்ஸ் இதுதான் ஆக்சுவலாக வந்து இந்த லெவல் ஆஃப் ஓகே ஃபர்ஸ்ட் லெவல் இது அடுத்த லெவல் இது அடுத்து இன்டர்வியூ வைக்கிறாங்க இதுதான் ஃபாரஸ்ட் எக்ஸ் ஓகே மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது ஏஜி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க ஃபாரஸ்ட் ஃபாரஸ்டர் எக்ஸாம் அடுத்து பார்க்குறாங்க

அப்போ நடந்து முடிந்த ஒரு நூறு வேகன்சி வந்ததுல ஒரு தொண்ணூத்தஞ்சு வேகன்சி கேரி ஃபார்வர்டு அப்படியே ரெண்டாயிரத்தி பதினெட்டு இன்க்ளூட் பண்ண பாருங்க இந்த மாதிரி தான் இருக்குது அக்கா போதிய அவேர்னஸ் இல்லாமல் நிறைய பேர் நீங்கள் தெரிஞ்சவங்க அப்ளை பண்ணுங்க லைசன்ஸ் வச்சிருக்கோம் ஓகே அப்போ ரெண்டு வகையாக வரும் ரெண்டுக்கும் தனித்தனி வேகன்சியாக வரும் இது இருக்கிறவங்க இதே போட்டி போடலாம் இது தனியாக இது மட்டும் போட்டி கூட போடுதான் ஓகே ஏஜ் எல்லா எக்ஸாம் சேம் தான் இங்கேயும் பாருங்க ஓசி இருக்கிறவங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் இருந்து தேர்ட்டி பிசிஎம் பிசிஎம் எஸ்சி எஸ்டி ஏ எஸ்டி வரைக்கும் டுவெண்ட்டி ஒன் இருந்து தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் மேபி ரிலாக்சேஷன் கொடுக்கலாம் நான் சொன்ன மாதிரி தான் ரெண்டு வருஷம் ரிலாக்சேஷன் எதிர்பார்க்கலாம் ஓகே கன்ஃபார்ம் நான் சொல்வதை எதிர்பார்க்குறேன் அடுத்து பாருங்கள் எஜுகேஷனுக்கு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலே போதும் ஓகே கம்ப்ளீட் ப்ளஸ் டூ வித் அதுதான் முக்கியம் ப்ளஸ் டூ எல்லாரும் ப்ளஸ் டூ அப்ளை பண்ண முடியாது வித் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி ஸ்வாரஜி ஆன் பாட்லி இந்த டிகிரி ஓகே இந்த டிகிரி படிச்சவங்க மட்டும் அப்ளை பண்ண முடியும் இப்போதைக்கு மேபி அடுத்த கம்பிங் வரக்கூடிய நோட்டிபிகேஷன்ல மேபி கம்ப்யூட்டர் சயின்ஸ் சேர்க்கலாம்

ஒன் சிக்ஸ்டி த்ரீ ஒன் பிப்டி பிமேலுக்கு எஸ்டிஆர் கம்மி தான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கம்மி அவங்களுக்கு ஹைட் வந்து பெரிய பாரபட்சமே கிடையாது அடுத்து பாருங்க பிசிக்கல் டெஸ்ட் இதுக்கு பிசிக்கல் டெஸ்ட் இருக்கு நான் அடுத்த வீடியோ பத்தி நான் சொல்றேன் என்ன ரேஷோ தேர்ந்தெடுப்பாங்க பார்த்தீங்கன்னா

ஓகே பிசி எக்ஸாம் வருதான் ஈக்குவல் டு பிசி அதுதான் ஓகே சிலபஸ் உள்ள குவாலிபிகேஷன் ஓகே ஏஜ் பாருங்க ட்வெண்ட்டி ஒன்லருந்து தேர்ட்டி பிசி எக்ஸாம்ல ஜஸ்ட் மிஸ்ஸு போயிருப்பான் பாருங்க இந்த வருதா ரிசல்ட் வந்துருந்தது ஜஸ்ட் மிஸ் தான் போயிருக்கும் சார் ஒரு மார்க் ஒரு கொஸ்டின் நான் போட்டிருந்தா போயிருப்பேன் சார் ரெண்டு கொஸ்டின் போட்டிருந்தா அவ்வளோ போயிருப்பேன் அவங்க அடுத்த வருஷம் மேபி அவன் எக்ஸாம் எழுத எழுத கூட முடியாமல் இருக்கலாம் ஏன்னா ஏஜ் பாராயிருக்கும் ஆனால் அவன் இந்த எக்ஸாம் எழுதலாம் ஏன் ஏஜ் பாருங்க முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் எழுதலாம்

ஓகே பிசி தான் எல்லாருமே எழுதுறாங்க ஆனா ஏஜ் ஒரு தடையா இருக்கும் ஆனா இங்க ஏஜ் ஒரு தடையே கிடையாது ஓகே எல்லாருமே எழுதுறாங்க அடுத்து ஒரு கட்டம் வந்துருக்கா இந்த பிளஸ் டூல சயின்ஸ் படிச்சவங்க மட்டும் அடுத்த கட்டமா இன்னொரு தடவை நம்ம ஒரு எக்ஸாம் மாதிரி எழுதலாம் ஏன்னா மொத்தம் சொல்லிருக்கிறது ஆயிரத்தி நூறு பிளஸ் வேகன்சி அப்படின்னு சொல்லிருக்கிறாங்க ஓகேவா ஆனா இதுல எந்த எக்ஸாம்லயும் எவ்வளவு வேகன்சி கேட்க போறாங்கிறது தெரியாது ஓகேங்களா மேபி இதுல அதிகமா கேட்கலாம் மேபி இது அதிகமா கேட்கலாம் ஓகேங்களா ஃபாரஸ்டர் எப்பவுமே ஒரு நார்மலா தான் வரும் அது ரொம்ப அதிகமா எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது ஓகே ஒரு நார்மலா தான் வரும் ஓகே

நம்ம கண்டிப்பா டிஎன்எஃப்யூஎஸ்ஆர் இதுல இருந்து ஒரு தேர்வு இருக்க போது அந்த தேர்வை நம்ம தைரியமா எதிர்கொள்ளலாம் ஓகே ஏன்னா கஷ்டமான எக்ஸாம் கிடையாது எவ்வளவு படிக்கணும் எவ்வளவு படிக்கணும் தமிழே எக்ஸாம் இருக்குது ஓகேங்களா தமிழ் மீடிய பசங்க சாதிக்கலாம் இங்கிலீஷ் கிடையாது ஓகே நான் எக்ஸாம் பேட்டர் எல்லாத்தையும் நான் அடுத்த வீடியோ சொல்லுறேன் ஓகே அப்போ மொத்தம் இப்போதைக்கு நம்ம மூணு வகையான எக்ஸாம் பார்த்திருக்கோம் ஓகேங்களா இந்த ஃபாரஸ்ட் எக்ஸாம்ல இருந்து ஃபர்ஸ்ட் டிகிரி குவாலிஃபிகேஷன்ல ஒரு எக்ஸாம் பார்த்தோம் ஓகேங்களா அடுத்து பாத்தீங்கன்னா பிளஸ் டூ முடிச்சவங்க ஒரு எக்ஸாம் பார்த்தோம்